அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய வேலை தான் இது எல்லாமே. காலையில் டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்சம் அமைதியாக ரெஸ்ட் எடுப்போம். இல்லைன்னா அந்த நேரத்தில் துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, பிள்ளைங்களுக்காக மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுவோம். அந்த சாப்பாடு ஏனம்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். எல்லாத்தையும் கழுவி எடுக்கணும். இப்போ அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மதியம் வேலையை ஒரு 10 நிமிஷத்தில் மத்தியானம் நம்ம சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு முடிச்சிடணும். அதனால் இன்றைக்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலும் முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ மதியானம் இந்த பிள்ளைங்க எல்லாமே வெஜிடபிளாக நம்ம செஞ்சு சாப்பிட்றலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஃபுல்லாகவே இன்றைக்கி வெஜிடேரியன் ஃபுட்டாக செஞ்சுருவோம் அப்படின்னு 10 நிமிஷத்து வேலை தாங்க. கட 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 கடன்னு வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருந்தாலும் நம்ம மதியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், 4 மாதிரியான தொட்டுக்க, இதுக்கு நம்ம வடித்த சோறு, இது கூடவே தயிர், நம்ம நெய் போட்டு பருப்பு பொடி போட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக சோறு, இது கூட 4 வித தொட்டுக்க, அவ்வளோதான். வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, கடைசியாக ஒரு பாயாசமோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டோ சாப்பிடுவோம். அக்கார வடிசல் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். அதை நேற்று வீடியோவாகவே நான் போட்டிருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பன்னீர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி க்ரீம் பால் 1 லிட்டரு எடுத்திருக்கேன். கடையில் நம்ம ஒரு 100 கிராம் பன்னீர் வாங்குறதா இருந்தாக்கா காசு கூடாவும், இது 60 ரூபாயிலேயே முடிஞ்சிடும். இப்போ இதில் வினிகரும் தண்ணியும் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் ஒரு பாதி அளவு நம்ம பால் பொங்கி வர்ற சமயத்தில் இந்த வினிகரை இதில் ஊற்றிக்கலாம். வினிகர் இல்லை அப்படிங்கிற சமயத்தில் எலுமிச்சம்பழம் இருந்துச்சுனாக்கா அதையும் இது போல் தண்ணியிலேயே நம்ம புழிஞ்சி விட்டுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்குவோம். நம்ம வினிகரையோ லெமன் ஜூஸையோ இதில் சேர்க்க ஆரம்பிக்கும் போதே பால் நமக்கு நல்லா திரஞ்சி வர ஆரம்பிச்சிரும். சேர்க்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், க்ரீமாக இந்த ஆப்பையிலேயே அப்படியே ஒட்டுது. நம்ம ரொம்ப சாஃப்டாக இந்த பன்னீர் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை டம்ளர் தண்ணியை கடைசியாக இதில் எடுத்து ஊற்றிடுங்க. அப்போ தான் இன்னும் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா சில்வர்லேயே உங்களுக்கு பன்னீர் மேக்கர் இது ஸ்கொயர் டைப்லேயும் வருது, இந்த மாதிரி ரவுண்டு டைப்லேயும் வருது. கீழே உள்ள பிளேட்டு நமக்கு தனியாக எடுக்கிறது மாதிரி தான் இருக்கும். இப்போ கீழே ஒரு கப்பை வச்சுட்டு நம்ம சோறு வடிக்கிற அந்த வடித்தட்டு மூடி போட்டிருப்போம்ல, அதை இது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு இப்படி வடிகட்டினோம்னாக்கா நமக்கு சீக்கிரமாக அது உள்ளே இறங்கிடும் அப்படிங்கிறதுனால நான் இது மேலே வச்சுருக்கிறேன். துணியை போட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம பன்னீர் வடிகட்டும் போது நம்ம துணியை ஒரு தடவைக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண முடியாமல் கலர் மாறிடுது. ஒரு தடவை 2 தடவை தான் நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்குது. அதுவே நம்ம இந்த பன்னீர் மேக்கர் நம்ம யூஸ் பண்ணும் போது பன்னீரும் நமக்கு நல்லா உங்களுக்கு தண்ணிலாம் வடிகட்டுறது மாதிரியும் இருக்குது. நல்லா கடையில் நம்ம எந்த அளவுக்கு பன்னீர் கிடைக்குமோ அதே மாதிரியே நமக்கு கிடைக்கிது. நான் ஃபஸ்ட்லேயே காமிச்சேன், இப்போவும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லா தண்ணியும் வடிஞ்ச உடனே இதுக்கு மேலே ஒரு அரை டம்ளர் மாதிரி தண்ணியை மேலே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இப்போ மூடியை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வைக்கணும். இப்போ தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டேன். எல்லாமே நமக்கு கீழே வடிஞ்சிருச்சு. அந்த பன்னீர் நமக்கு வடிகட்டின தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நான் அதுக்கப்புறமும் நான் யூஸ் பண்ணுறதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நமக்கு எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. நான் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன், போத்தீஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி 220 ரூபா தான் இது வாங்கினது. நல்ல வெயிட்டாக அழுத்தமாக இருக்கும். இப்போ அது ஒரு பக்கத்தில் இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது வெண்டிக்காய் உங்களுக்கு இதேமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மசாலாலாம் போட்டு வெண்டிக்காய் தால் ஃப்ரை பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே வெண்டிக்காய் தால் ஃப்ரைலாம் வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு 4 விதமான தொட்டுக்க வீடியோ நான் போட்டிருந்தேன். வெண்டிக்காவை பொரியல் மாதிரி நம்ம செய்கிறத விட இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கடலை மாவு, அதே மாதிரி அரிசி மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெய் சூடு வந்த பிறகு கடுகு, அதே மாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நான் இதே மாதிரி பாவக்காவை சிப்ஸு மாதிரி பண்ண போகிறேன். பாவக்காய் சாதாரணமாக நம்ம பொரித்து மசாலா போட்டு இதெல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கசப்பு அதிகமாக தெரியுது அப்படிங்கிறதுனால இந்த சிப்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், கசப்பும் நமக்கு இல்லாமல் இருக்கும். சும்மா சாதாரணமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதை மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக கடலை மாவு போட்டு நம்ம பெரட்டி எடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா மாவு ஒட்டியும் இருக்கும், ஒட்டாமையும் இருக்கும், பாவக்காய் மாதிரியும் தெரியும், சிப்ஸ் மாதிரியும் தெரியும். இப்போ நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சி பாவக்காய் சிப்ஸு. இப்போ அடுத்ததாக நம்ம பருப்பு இதில் வேக போடுவோம். பன்னீர் வந்து நம்ம வடிகட்டினோம்ல அந்த தண்ணியை தான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை கோவக்காவை நம்ம பருப்பு போட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டு மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ஒரு சாம்பார் மாதிரி வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு கூட்டு மாதிரி வச்சிட்டோம்னாக்கா அதையே பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக போடாமல் நம்ம சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் இனிச்சது மாதிரியே இருக்கும். நம்ம பன்னீர் வடிகட்டின தண்ணி இதில் ஊற்றிருக்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் இதை போட்டுட்டு இந்த கூட்டை செய்ய போகிறோம். தேங்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. இது அவ்வளோதான். ஒரு சிம்பிளாக இன்றைக்கி வெஜிடபிள் மட்டும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி முட்டை கூட இன்றைக்கி சேர்க்கல. இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம வெந்த இந்த கோவக்காவை இது கூட சேர்த்துக்குவோம். கோவக்காய் நான் வாரத்தில் எப்படியும் ஒரு தடவையாவது கோவக்காய் சேர்த்துக்குவேன். அதே மாதிரி நூல்கோலம் நான் அதே மாதிரி சேர்த்துக்குவேன். மதியானம் நம்ம இந்த கூட்டெலாம் செஞ்சாலும் செஞ்சு முடித்த உடனேயே ஒரு கப்பில் ஆற வச்சு எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நைட்டு எடுத்து மறுபடியும் நம்ம சூடு பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தியோ இல்லை தோசையோ எதாக இருந்தாலும் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதே மாதிரி எடுத்து வச்சுருவேன். 2 தடவை 3 தடவை நம்ம சூடு பண்ணும்போது தான் அதில் இருக்கிற சத்துலாம் நமக்கு போயிடும். அவ்வளோதான். நம்ம இதை தாளித்ததும் கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். வெண்டைக்காயும் பார்த்தாச்சு, பாவக்காவும் பார்த்தாச்சு, இப்போ கோவக்காவையும் முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பன்னீர் பட்டர் மசாலா. நம்மள்ட்ட பட்டர் கிடையாது, அதனால் நெய் போட்டுக்குவோம். நெய்யும் எண்ணெயும் கலந்தே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் சூடு வந்த பிறகு ஜீரகம், செய்ய தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, செய்ய தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் என் வீட்டு பிள்ளைங்க செஞ்சாலும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துருக்கிறேன், ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கிறேன், ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நிறைய நம்ம இதில் வெங்காயம் அதிகமாக சேர்க்கல, அவ்வளோதான், கம்மியான அளவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம நிறைய உங்களுக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறது மாதிரி இருந்துச்சுனாக்கா இதில் தக்காளியும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியும் அதில் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், பன்னீரை எடுத்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு டைட்டாக கடையில் நம்ம வாங்குகிற பன்னீர் மாதிரியே உங்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 100 கிராமு கடையில் பன்னீர் வாங்கினாலும் 80 ரூபா 85 ரூபான்னு சாதாரணமாக உள்ள பன்னீரே விற்கிது. பிராண்டட்லாம் சொல்லவே வேணாம், இன்னும் விலை நமக்கு ஜாஸ்தியாக வரும். இது நமக்கு எப்படியும் ஒரு 400 கிராம் அளவுக்கு கூட இருக்கும். 60 ரூபாய்க்கு நம்ம இந்த பன்னீரை செஞ்சு முடிச்சாச்சு. திக்கான க்ரீம் பாலில் நம்ம செய்யும்போது பன்னீரும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி பாலில் நம்ம செஞ்சோம்னாக்கா இந்த அளவுக்கு பன்னீர் நமக்கு அதிகமாக கிடைக்காது. இப்போ பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நம்ம கடற்பாசியை காய்ச்சி ஊற்றி நம்ம வச்சுருப்போம்ல, அதே மாதிரி சாஃப்டாக தலை தலண்டு பன்னீர் உங்களுக்கு எப்படி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு அந்த பன்னீர் மேக்கர் கிடச்சிருந்துச்சுனாக்கா நல்லா இருந்திருக்கும். அப்படியே 4 மூலையாக நமக்கு கடையில் இருக்கிறது மாதிரியே இருந்திருக்கும். அது கிடைக்கல, அதனால் இதே மாதிரியே நான் வாங்கிட்டேன். நம்ம என்ன கடையில் வச்சா விற்க போகிறோம், வீட்டுக்கு தானே அப்படின்னு பார்த்தேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக உங்களுக்கு பன்னீர் கிடச்சிருக்கு. இதை பாருங்கள், அப்படியே கட்டி கட்டியாக உங்களுக்கு அல்வா துண்டு போல் பன்னீர் இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு, இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பன்னீர் பட்டர் மசாலாவை பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளைங்க ஃபஸ்ட் டைம் செய்ய ஆரம்பிப்பாங்க, அவங்க கூட இதை சூப்பராக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்துடும் நமக்கு. இதில் வதக்குறதையும் நம்ம ஆற வச்சு அதை அரைச்சி எடுத்துகிட்டு இதில் க்ரீம் போட்டாலும் போடலாம். க்ரீம் இல்லை அப்படின்னு சொன்னால் சாதாரணமாகவே நம்ம செஞ்சிடலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், காஷ்மீரி மிளகாய்த்தூள். அப்போ தான் நமக்கு நல்ல கலராக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் காஷ்மீரி மிளகாய் இருந்தாலும் அதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கிட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். சாதா மிளகாய் தூள் கூட நமக்கு போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காரம் வேணுண்டா மட்டும் நம்ம சாதா மிளகாய் தூள் கொஞ்சம் காரமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு பன்னீரை இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு நமக்கு தனியாக பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னு ஒரு மசாலா பாக்கெட் விற்கும். அதை வேணும்னாலும் நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அப்படியே நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிறது மாதிரி அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ தயிரை நான் நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ அதை இது கூட சேர்த்துருக்கிறேன். லாஸ்ட்டாக க்ரீம் கூட சேர்ப்பாங்க. நான் இதில் கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கையால் கசக்கி விட்டுட்டு அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த பன்னீர் பட்டர் மசாலா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?